அடுத்ததாக பிஹெச்எல் தொழிற்சங்கத்துடைய செயலாளர் அண்ணன் தட்சிணாமூர்த்தி அவர்கள்.
தோல்வியின் அடையாளம் தயக்கம், வெற்றியின் அடையாளம் துணிச்சல். துணிந்தவர் தோற்றதில்லை, துவண்டவர் வென்றதில்லை என்ற வரிகளுக்கேற்ப துணிச்சலையே ஆதாரமாக கொண்டு இந்த மண்ணில் தமிழர்கள் எப்போதும் வீரத்திற்கு கொஞ்சமும் சளைத்தவர்கள் அல்ல என்பதைப் போல அதனை நிரூபிக்கும் விதமாக வாழ்ந்து காட்டிய மருது சகோதரர்கள் அவர்களின் மாவீரத்தை போற்றும் இந்த பொதுக்கூட்ட நிகழ்விற்கு வருகை தந்திருக்கிற அனைவருக்கும் வணக்கம். மருது சகோதரர்கள் வேல் சிவகங்கை சீமையோட போர் வீரர்களை இணைஞ்சு அவங்களோட முத்துவடுகநாதரோட ஒரு மிகச்சிறந்த ஆளுமைகளை அவங்க அடையப்பட்ட பிறகு முத்துவடுகநாதர் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டுல கொல்லப்படும் போது அதன் பிறகு ஒன்பது ஆண்டுகள் தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்து ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுகளில் மறுபடியும் வேலுநாச்சி திப்பு சுல்தான் அவரோட உதவியோட ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுகளில் சிவகங்கை சீமையை மறுபடியும் கைப்பற்றுறாங்க. கைப்பற்றி கொடுத்ததோட திரும்பவும் இந்த வெள்ளையர்களோட ஆதிக்கத்தை எதிர்த்து தொடர்ச்சியாக தென்னிந்திய ஒருங்கிணைப்பு குழு அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஆரம்பித்து ஜம்புலிங்க பிரகடனம், ஜம்புத்தீவு பிரகடனம்லாம் சொல்லி அவங்க தொடர்ச்சியாக வெள்ளையர்களுக்கு எதிராக போராடுறாங்க. இப்படி வெள்ளையர்களுக்கு எதிராக போராடி ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்றில் ஆங்கிலேய அரசு படைகளால் இல்லை, கிழக்கிந்திய கம்பெனியோட அரசு படைகளா கிழக்கிந்திய கம்பெனியோட படைகளால் அவங்க கொல்லப்படுறாங்க. இதில் நம்ம ஒரு விஷயத்தை நல்லா கவனிக்கணும். ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்றில் அவங்க கொல்லப்பட்டது வந்து ஆங்கிலேய அரசுகளால் இல்லை, ஒரு கம்பெனியோட படையினால அவங்க கொல்லப்படுறாங்க. இப்போ அதே நிலைமையை நம்மளோட ஒப்பிட்டு பார்க்கணும். அன்னைக்கு ஆங்கிலேயர்கள் இங்கே வந்து நம்மளோட நிலங்களை ஆக்கிரமிச்சது வந்து டைரக்டா, அதாவது நேரடியாக போரிட்டு இங்கே எதையும் ஆக்கிரமிக்கலை. அவங்க பொருளாதாரம் மீட்ட, அதாவது வணிகம் செய்ய தான் இந்தியாவுக்குள்ள வராங்க. வணிகம் செஞ்சு அதன் மூலியமா நம்மளை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கைப்பற்றுறாங்க. இப்போ அதே போல நாம எந்த ஒரு நோக்கத்துக்காக ஆங்கிலேயர்களை விரட்டணுமோ அந்த நோக்கத்தையே மறந்து இன்னைக்கு இருக்கிற அரசுகள் தொடர்ச்சியா வெளிநாட்டு முதலீடு, அந்நிய முதலீடு, அந்நிய முதலீடுன்னு சொல்லி மறுபடியும் அவங்கள நம்ம வாங்க வாங்கன்னு சொல்லி அழைக்கிறோம். இப்போ நாம சுதந்திரம் வாங்குறதுக்கான நோக்கமே செதஞ்சு போகுது. சரி, அப்படித்தான் நம்ம அவங்கள வரவேற்கிறோம், வாங்க வந்து இங்க வந்து முதலீடு பண்ணுங்கன்னு சொல்றோம் அப்படின்னாலும் அது யாருக்கான முதலீடு அப்படின்னு பார்க்கணும். அவங்க என்ன சொல்றாங்க, வேலை வாய்ப்புகளை பெருக்கணும், அதுக்காக நாங்க அந்நிய முதலீட்டை ஈர்க்கிறோம் அப்படின்றாங்க. சரி, எந்த வேலை வாய்ப்பை பெருக்குனீங்க?
இங்கே நம்ம தமிழ்நாட்டில் எந்த ஒரு சட்டமும் கிடையாது. அதாவது வெளியிலிருந்து ஒருத்தங்க கொண்டு வந்து நிறுவனம் அமைக்கிறாங்க அப்படின்னா இங்கே இருக்கிற தமிழ்நாட்டு மக்களுக்கு இவ்வளோ வேலை வாய்ப்புல முன்னுரிமை தரணும், இல்லை இந்த மாதிரியான இவ்வளோ பேரை வந்து நிரந்தரப்படுத்தணும் அப்படின்னு ஏதாவது ஒன்று இருக்கா அப்படின்னா அதுவும் கிடையாது. வரவங்க அங்கேருந்தே ஆட்களை கூட்டு வராங்க, அவங்களே ட்ரெயின் அப் பண்ணுறாங்க, அவங்களுக்கே வேலையை கொடுக்குறாங்க. நம்மளை கடைசி வரைக்கும் ஒரு தினக்கூலிகள் போலயே நம்மளை வச்சிருந்து வெளியே விரட்டுறாங்க. அதே நிலைமை தான் ஃபாக்ஸ்கான்னு ஒரு நிறுவனம் இங்கே நம்ம ஸ்ரீபெரும்புதூர்ல இருந்துச்சு. அந்த ஃபாக்ஸ்கான் நிறுவனம் கிட்டத்தட்ட பதினாலு வருஷம் இருந்துச்சு. அந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தடையற்ற மின்சாரம், ஒரு ஸ்கொயர் ஃபீட் வெறும் ஒரு ரூபாய் அப்படின்ற மாதிரி நிலம், இது எல்லாத்தையும் கொடுத்து அவங்கள வச்சுட்டு இருந்தாங்க. எவ்வளவு வேணாலும் தண்ணி எடுத்துக்கலாம், இது எல்லாத்தையும் கொடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. பதினாலு வருஷம். அஞ்சு முதல் அஞ்சு வருஷத்துக்கு வரியே கிடையாது. அது அந்த அஞ்சு வருஷத்துக்கு பிறகுதான் அவங்களுக்கு வந்து நீங்க எவ்வளவு பணம் ஈட்டுறீங்களோ அதுக்கான வரியை கட்டணும் அப்படின்னு. அப்ப பதினாலு வருஷம் இருந்தான், இருந்து அவன் கடையை சாத்திட்டு போயிட்டான். இப்ப என்ன ஆகி போச்சுன்னா, பதினாலு வருஷமா அங்க வேலை செஞ்சான்ல, நாம நிரந்தர ஊழியர், நம்ம வாழ்க்கையில செட்டில் ஆயிருவோம் அப்படின்னு நினைச்சான் இல்லையா, இப்ப அவன் எவனுக்குமே வேலை இல்லை. பதினாலு வருஷம் கழிச்சு நடு ரோட்ல நிர்கதியா நின்னான். அதே தான் ஹுண்டாய் நிறுவனத்தில் நடந்தது. ஹுண்டாய் நிறுவனம் வந்துச்சு, மூணு வருஷம் வேலை செய்யுங்க, நாலாவது வருஷம் பர்மனன்ட் பண்றோம்னு. ரெண்டாயிரத்தி எட்டுல மூணு வருஷம் முடிஞ்சு நாலாவது வருஷம் பர்மனன்ட் பண்றாங்கன்னு கற்பனையோட இருந்தவங்க எல்லாத்தையும் வெளியே அமுச்சு விட்டான். இன்னைய வரைக்கும் அந்த வழக்கு நடந்து போன ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி தான் அந்த வழக்கு, அதுவும் நிரந்தர பணின்னு இல்லை, எட்டு லட்ச ரூபாய் செட்டில்மெண்ட் தரோம், நீங்க போங்க அப்படின்றான். அப்ப இது யாருக்கான அரசாங்கமா இருக்குது? நம்ம இந்த நாட்டில இருந்து சுதந்திரம் வாங்கணும்ன்றது வெள்ளையர்களை எதிர்த்து தான். வெள்ளையர்கள் ஒட்டுமொத்தமா நம்மளோட அனைத்து உரிமைகளையும் பறிக்கிறாங்க, நமக்கான வேலை வாய்ப்புகளை கொடுக்க மாட்டாங்க, அப்படியே கொடுத்தாலும் அதுக்கான ஊதியம் தர மாட்டாங்க அப்படின்ற அடிப்படையில தான் நம்ம வெள்ளையர்களை வெளியேற்றணும்னு நினைச்சோம். ஆனா இன்னைக்கு அதே வெள்ளையர்களை திரும்ப திரும்ப கூப்பிட்டு வந்து வச்சுக்கிட்டு பாருங்க, நாலு பில்லியன் பொருளாதாரம், ஒரு பில்லியன் பொருளாதாரம் தான் எங்களோட இலக்கு, ஒரு ட்ரில்லியன் பொருளாதாரம் தான் எங்களோட இலக்கு அப்படின்றாங்க. சரி, கடந்த அஞ்சு வருஷத்துல எட்டு புள்ளி ஒன்பது சதவீதம் அளவுக்கு பொருளாதாரம் வளர்ந்துச்சு அப்படின்றாங்க. எட்டு புள்ளி ஒன்பது சதவீதம் பொருளாதாரம் வளர்ந்துச்சுன்னா ஏன் கடந்த அஞ்சு வருஷத்துல மட்டும் கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளா வாங்கின கடனை வெறும் எட்டு வருஷம், வெறும் நாலு வருஷத்துல நாலே முக்கால் லட்சம் கோடி கடன் ஏன் வந்துச்சு? இந்த கேள்விக்கு என்ன பதில் இருக்கு? எந்த பதிலுமே இல்லை. உங்களுக்கு எல்லாமே இலவசம் தரோம், இலவசம் தரோம், இலவசம் தரோன்றாங்க. யாராவது நீங்க நல்லா சிந்திச்சு பாருங்க, யாராவது ஒரு அடிப்படை அறிவுள்ள ஒருத்தன், இப்ப நம்ம குடும்பம் நடத்துறோங்க, நம்ம ஏற்கனவே ஒரு நாலு லட்ச ரூபாய் அஞ்சு லட்ச ரூபாய் கடன்ல இருக்கோம். இப்படி கடன்ல இருக்கையில மறுபடியும் யாருக்காவது கொண்டு போய் மறுபடியும் மறுபடியும் நான் வெளில கடன் வாங்கி கடன் வாங்கி ஒருத்தனுக்கு இலவசமா கொடுப்பேன் அப்படின்னா நம்ம ஒத்துக்குவோமா? அந்த நிலை தான் இங்க இருக்கு. ஏற்கனவே போக்குவரத்து துறை அறுபதாயிரம் கோடி நட்டம், எவ்வளோ அறுபத்தி எட்டாயிரம் கோடி சம்திங், அவ்வளோ நட்டம். இவ்வளோ நட்டமா இருக்கிற போக்குத்துறை போக்குவரத்து துறையில இலவச பேருந்துன்னு சொல்லி விடுற அப்படின்னா ஏற்கனவே அங்கே வேலை செஞ்சு ரிட்டையர்ட் ஆயிடுறான். ரிட்டையர்ட் ஆனவன் அவன் கேட்கறான், நான் ரிட்டையர்ட் ஆகிட்டேன், எனக்கு பிஎஃப் பணத்தை கொடு, கிராஜுவிட்டி பணத்தை கொடுன்னு கேட்கறான். அவனுக்கே ரெண்டு வருஷம் மூணு வருஷமா நீங்க எதுவுமே செட்டில் பண்ணாம இருந்தீங்க. இப்படி அது கொடுக்கறதுக்கே பணம் இல்லை அப்படின்றப்ப பிஎஃப் பணம் அவனோட சொந்த பணம், அந்த பணத்தை கொடுக்கறதுக்கே உனக்கு பணம் இல்லை. அப்புறம் அந்த துறையில நீ எப்படி இலவசத்தை கொடுக்குற? மேலும் மேலும் அந்த கடனாக்கி நாங்க தான் கொண்டு வந்தோம் போக்குவரத்து துறையை, நீங்களே அழிச்சிட்டு போறீங்க. எதுக்காக இந்த திட்டங்கள் எல்லாமே? வாக்கு அரசியல், வாக்கு அரசியல். அப்ப மக்களுக்கான நலத்திட்டம்னு என்ன இருக்கு? எல்லாமே இங்க விளம்பர மாடல் எல்லாம் இருக்கு. மருது பாண்டியர்கள் தொடங்கி தீரன் சின்னமலையிலிருந்து எல்லாருமே, ஏன் கடைசியா நம்ம வஉசியில இருந்து வஉசி கூட ஒட்டுமொத்தமா ஆங்கிலேயர்களை வெளியேற்றனா அவனோட அடிநாதம் என்று பொருளாதாரத்தில் தான் இருக்கு. நம்ம அதுல அடிக்காம நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுன்னு தான் தன்னோட சொத்து மொத்தத்தையும் வித்து கப்பல் வாங்கி விட்டார். அப்படி கப்பல் வாங்கி விட்டு அவனோட பொருளாதாரத்தில் தான் அடிக்கணும்னு நினைச்சார். இந்த அளவுக்கு இருக்கும்போது இவ்வளோ பெரிய வீரம் நிறைஞ்ச ஒரு தமிழர்கள் இன்னைக்கு யார் எவர்னே தெரியாம அவங்க கிட்டலாம் ஆட்சியை கொடுத்துட்டு எனக்கு நல்ல கல்வியை கொடு, எனக்கு நல்ல மருத்துவத்தை கொடு அப்படின்னு சொல்லி கையேந்தி நிற்கிறோம். இந்த நிலை மாறணும். நம்மளோட வரலாறு மிகப்பெரியது, மிக நீண்ட வரலாறு. நாம தன்மானத்துக்கும் சுயமரியாதைக்கும் பேர் போனவங்க. யாரும் நமக்கு தன்மானமும் சுயமரியாதையும் கற்றுக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இனிமேலும் அடுத்தவங்க கிட்ட கையேந்தாம நம்மவர்களை நாமே ஆள வைக்க நாம் அனைவரும் இந்த நாளில் உறுதியேற்போம் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.